முத்து பார்த்தீங்களா அந்த ஃப்ராடை விசாரிக்க சொல்லி அங்கங்கே தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சினிமா ஆக்டர் வீட்டை விட்டான்னு போய் அவனை பற்றி டீட்டெயில்ஸ் எதனா தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவருமே வந்துட்டு எனக்கு அந்த அளவுக்கு தெரியாதுப்பா, அவருமே வந்து எனக்கு கொஞ்ச நாள் தான் பழக்கம், சரி நான் எதானு தெரிஞ்சால் சொல்கிறேன், ஆனால் அவன் சொந்த ஊர் ஏற்காடுன்னு மட்டும் எனக்கு தெரியும் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. சரி சார், இதுவே thanks sir, வேறு எதனா டீட்டெயில்ஸ் தெரிஞ்சால் எங்களுக்கு சொல்லுங்கள் சார். எங்கள் அண்ணன் தான் சார் அந்த காசெல்லாம் ஏமாந்துருக்கான், எப்படியானா அவனை பிடிக்கணும் சார், அப்போ தான் எங்கள் அண்ணன் தப்பிப்பான், ஏன்னா வந்து அந்த காசே வந்து நாங்கள் கடன் வாங்கி தான் கொடுத்துருக்கோம் சார் அப்படின்னு சொல்ல, இந்த காலத்தில் இப்படி ஒரு முட்டாளை விசாரித்து வாங்குறதுலையே அப்படின்னு சொல்ல, அவன் முட்டாள் தான் சார், படிச்சிருக்கானே தவிர அறிவே இல்லை அப்படின்னு சொல்ல, சரிப்பா நான் எதனா வந்தால் சொல்கிறேன் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சிந்தாமணி வராங்க. சிந்தாமணி வந்துட்டு டெக்கரேஷன் ஆர்டர் கேட்குறாங்க. அதுக்கு அந்த சார் வந்துட்டு சரிம்மா மண்டபத்துலலாம் நீங்களே பண்ணிக்கோங்க, ஆனால் வெளியே டெக்கரேஷன் எல்லாம் வந்துட்டு மீனா பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்கு அதெல்லாம் நானே பண்ணிடுறேன் சார் அப்படின்ற மாதிரி சிந்தாமணி சொல்ல, இல்லைம்மா எல்லாருக்கும் தானே வயிறு இருக்குது, நீங்கள் கொஞ்சம் பண்ணுங்கள் அவங்க கொஞ்சம் பண்ணுங்கள், மண்டபத்துக்குள்ளெல்லாம் நீங்களே பண்ணுங்கள், ஆனால் வெளியே மட்டும் நேம் போர்டு அந்த கார் டெக்கரேஷன் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மீனா பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க இருந்துட்டு சரி சார் அப்படி தான் ஆகட்டும், அவங்க பண்ணட்டும் நானும் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கே கிளம்பி போயிடுறாங்க. கிளம்பி போனவங்க பார்த்தீங்கன்னா வெளியே நின்றுட்டு மீனாவும் முத்து வெளியே வந்த உடனே அவங்கள பார்த்து மிரட்டுறாங்க. அதுக்கு அவங்க இருந்துட்டு பார்க்கலாம் யார் வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து பார்த்தீங்கன்னா சவாலை சொல்லிட்டாங்க. வந்து கிளம்பிடுறாங்க. கிளம்பி போயிட்டு பார்த்தீங்கன்னா நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. அதுக்கு ரோஹிணி இருந்துட்டு ஓ அப்படியா சரி சரி அப்படின்ற மாதிரி தலையாட்டுறாங்க. சரி நான் ஏற்காடுக்கு எனக்கான பார்த்து பிடிக்கிறேன், அவன் ஃபோட்டோ எதனா இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, மீனா வந்துட்டு எங்கள் கோவிலில் வச்சு தானே காசு கொடுத்தாங்க, சிசிடிவி கேமரா செக் பண்ணால் கிடைக்கும்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி நான் நாளைக்கு போயிட்டு சிசிடிவி கேமரா இருக்க வீடியோ பார்த்து அவன் ஃபோட்டோ வாங்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ரோஹிணி சொல்கிறேன். ஏன் அவனை தடுக்கிற, அவன் தான் ஊர் ஊராக சுற்றுறான் இல்லை, அவன் இதெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவான் அப்படின்னு சொல்ல, இல்லை அத்தை அதெல்லாம் வேணாம், நானும் எனக்கு தெரிஞ்சவங்க மூலமாக வந்து அவனை பிடிச்சிட்றேன் அப்படின்னு சொல்ல, சரிப்பா அவங்கள பிடிச்சிட்டு இதுக்கு மேலே எங்களை தொல்லை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துமே அதுலேருந்து விலகிடுறாங்க. ரோஹிணி பார்த்தீங்கன்னா நேராக சிட்டுக்கிட்ட போகிறாங்க. சிட்டுக்கிட்ட போயிட்டு நடந்த எல்லாம் வச்சுட்டு சொல்லி அவன் ஃபோட்டோ வந்துட்டு கோயிலில் இருக்கும், அவங்ககிட்ட கேட்டு வாங்கி அதை எப்படியானா அவனை பிடிச்சி கொடு அப்படின்னு சொல்ல, இதுலேருந்து எனக்கு என்ன லாபம் இருக்குது அப்படின்னு சிட்டு கேட்க, அதானே நீ கந்து வீட்டுக்காரன் தானே லாபம் எல்லாம் பண்ணுவியா, அவனை பிடிச்சி கொடு, அதுலேருந்து நான் உனக்கு காசு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்ல, சரி நான் பிடிச்சி தரேன், கூடிய சீக்கிரத்தில் அசால்ட்டாக பிடிச்சி தந்துறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் புடி அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியுமே வந்துட்டு அவனுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு அங்கே வந்து கிளம்பிடுறாங்க. இதெல்லாம் பார்த்து முத்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறாங்க, அவங்களே பார்த்துறேன்னு சொல்கிறாங்க, அப்போ அந்த அளவுக்கு ஆள் இருக்கோ, இல்லை ஒரு வேளை திருப்பி சிட்டிக்கிட்ட தான் போவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அவங்க சிட்டி கிட்ட தான் போவாங்க, அதை எப்படின்னா கையும் களவுமா பிடிச்சி சிட்டியை பிடிச்சி விசாரிச்சா எல்லாம் உண்மையும் தெரிஞ்சிருது அப்படின்னு சொல்லி முத்து பார்த்தீங்கன்னா நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா சரியான சந்தர்ப்பம் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிருக்காங்க. அந்த டைமில் தான் ரோஹிணி போய் சிட்டிக்கிட்ட பேசுறத முத்து ஒளிஞ்சிருந்து பார்த்துறாரு. இதை பார்த்து முத்து பார்த்தீங்கன்னா ஓஹோ அப்போ சிட்டிக்கிட்ட இன்னும் கான்டாக்டில் தான் இருக்கு ரோஹிணி அம்மா, இவங்ககிட்ட என்ன கனெக்ஷன் இருக்குன்னு தெரியலையே, அப்போ இவனை ஃபாலோ பண்ணால் அவனை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிட்டி பின்னாடியே வந்து முத்து வந்து அடிக்கடி ஃபாலோ பண்ணுறாரு. அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டுமே சொல்லி சிட்டி எப்படி ஃபாலோ பண்ணுங்க, அவன் என்னென்ன பண்ணுறான், ரோஹிணிக்கும் அவங்களுக்கு என்ன தொடர்பு அப்படின்னு சொல்லி விசாரிக்க சொல்கிறாரு. அவங்களுமே வந்துட்டு விசாரித்து சொல்கிறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது, அடுத்து என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.